jayam ravi kenisha திருமணம் விரைவில் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் இணையதளத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு.
இல்லை, ஜெயம் ரவி வந்து அந்த கெனிஷாவோட வந்து பொது வெளியில் ஐஸ்வரி கணேசன் மகள் திருமணத்துக்கு வந்தது வந்து பல பேர் வந்து பல கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இது சரியில்லை ரவி, நீங்கள் இப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, கூட பொது வழியில் வந்திருக்காருங்கிறது ஒரு சர்ச்சையாக பேசுகிறாங்களே தவிர அவங்க ஒரு தோழியாக கூட இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. இல்லை வந்து ஒரு திருமணம் முடிச்சுக்க போகிறவங்களாவும் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அடிப்படை காதல், அந்த அடிப்படை காதலுங்கிறது வந்து முறிஞ்சு போனதுக்கு அப்புறம் அதை நீங்கள் ஒட்ட வைக்க பார்த்தீங்கன்னா ஒட்ட வைக்க முடியாது. ஜெயம் ரவிக்கு ஆர்த்தி மேலே இருந்த காதல், அதனால் அவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல குழந்தைகள், நல்ல வாழ்க்கை இருந்து பார்த்தீங்களா. அந்த காதல் வந்து இப்போ ஆர்த்தி மேலே ஜெயம் ரவிக்கு இருக்கா அப்படின்னா, கல்யாணத்துக்கு வந்தார், அவங்க ஒரு ட்வீட் போடுறாங்க, இந்த மாதிரிலாம் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், என்னுடைய குழந்தைங்கள்லாம் இருக்குது, இப்படி செய்யக்கூடாது, என்னைய முன்னாள் மனைவின்னு சொல்லாதீங்க, இன்னாள் மனைவி, இன்னும் நான் மனைவி தான், டைவர்ஸ் ஆகலை, இதெல்லாம் அவங்க பக்கம் வாதமாக இருக்கலாம், நியாயமாக கூட இருக்கலாம். ஒரு பெண் பார்த்துங்க, நீங்கள் தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்க நினைக்கிறீங்க. நீங்கள் அன்னைக்கு உங்களோட அன்பாக இருக்கும்போது, அரவணைப்பாக இருக்கும்போது அணைச்சு கணவனை கைக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியல, நீங்கள் விட்டுட்டீங்க.
கெனிஷா பற்றிலாம் தப்பாக பேசாதீங்க, அவங்க ஒரு ஹீலர், நிறைய பேரை காப்பாற்றிருக்காங்க, நிறைய ஒரு ஸ்பிரிச்சுவல், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்பிரிச்சுவலில் பயணிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு விளக்கம் வேறு கொடுத்துருந்தாரு.
அவங்க ஒரு ஆன்மீகவாதின்னு அவர் சொல்கிறாரு. நமக்கு அவங்கள பற்றி பெருசாக தெரியாது. அவங்க வந்து அந்த பாடகின்னு சொல்கிறாங்க. இரண்டு முகங்கள் இருக்குது. ஒருத்தர் ரொம்ப வேதனையாக இருக்கிற நேரத்தில் வா அப்படின்னு அன்பாக அணைக்கிறான் பாருங்க. யாராவது ஒருத்தர் அணைச்சான்னா அந்த அணைப்பு அவங்களுக்கு தேவைப்படும், அந்த அணைப்பு அவங்களுக்கு சுகமாக இருக்கும், அந்த அணைப்பு அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். இதெல்லாம் வந்து கெனிஷா கிட்ட ஜெயம் ரவிக்கு கிடைச்சிருக்கலாம்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சினிமா விமர்சகர் Oscar movies producer Balaji Prabhu sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
jayam ravi kenisha திருமணம் விரைவில் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் இணையதளத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஒரு புறம் இருவரும் சேர்ந்து ஜோடியாக கல்யாண நிகழ்வுக்கு செல்கிறாங்க. அதுவும் அது ஒரு பிரம்மாண்ட கல்யாணம். அந்த பிரம்மாண்ட கல்யாணத்தை இவங்க ஒரு என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறம் கல்யாணம் மொத்த ஃபோக்கஸும் இவங்க சைடு திரும்பிடுது. திரும்பி முடித்ததற்கு பிறகு டக்குன்னு ஆர்த்தி ஒரு போஸ்ட் ஒன்று போடுறாங்க. அது பயங்கரமாக ஆடியன்ஸ் மத்தியில் வைரல் ஆகுது. ஜெயம் ரவிக்கு எதிர்ப்பாக கிளம்புது. அடுத்த கணமே வந்து ஜெயம் ரவியோடைய மாமியார், முன்னாள் மாமியாராக இருக்கக்கூடிய, ஐ மீன் இந்த இடத்துல கூட ஜெயம் ரவியோட முன்னாள் மனைவின்னு குறிப்பிடாதீங்கன்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த நேரத்தில் ஆர்த்தி அவங்க ரொம்ப பாவமாக இருந்தது அந்த போஸ்ட் பார்க்கவே. இப்படி ஒரு புறம் போயிட்டு இருக்கும் பொழுது ஆர்த்தியோடைய அம்மா ஒரு சைடு ஒரு போஸ்ட் போடுறாங்க. உடனே ஆர்த்திக்கு மறுமணமா அப்படின்னு ஒரு குரூப் கிளம்புறாங்க. இது ரெண்டு சைடும் போயிட்டு இருக்கும்பொழுது யாரை சம்மந்தப்படுத்தி பேசுகிறாங்களோ கெனிஷாவுடன் அந்த கெனிஷா பாடகி அந்த பெண் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க, என்னுடைய வாழ்க்கை ஒரு பெஸ்ட் பர்சன்ஸை நான் கண்டுபிடிச்சிட்டேங்கிற மாதிரியான ஒரு தோட்டத்தில் பேசியிருக்காங்க. அந்த ஒரு போஸ்ட்டு எல்லாமே ஒரே நேரத்தில் வைரல் ஆகுது. சுற்றி சுற்றி ஜெயம் ரவியை சுற்றியே நடக்கிறது. ஜெயம் ரவி அல்ல, ravimohan அப்படின்னு தான் சொல்லணும். பேரை வேற மாற்றிட்டாரு. எப்படி பார்க்குறீங்க, என்ன நடக்கிறது, பார்த்தீங்களா போஸ்டெல்லாம்?
நூலை போல சேலை, தாயை போல பிள்ளை, ஒரு பழமொழியே இருக்குது. அதாவது வந்து ஜெயம் ரவியோட அம்மா இருக்காங்கல்ல, சுஜாதா விஜயகுமார், அவங்க வந்து ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் வந்து படித்தவங்க. அதே காலகட்டத்தில் வந்து விஜயகுமாரும் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்தார். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்தில் நடித்தாங்க ஆரம்ப காலத்தில். அந்த படத்தில் நடிக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு காதல், அந்த காதல் வந்து திருமணத்தில் முடிஞ்சிருச்சு. திருமணம் முடிஞ்சு ஆர்த்தின்னு ஒரு பெண், அப்புறம் இன்னொரு தங்கச்சி இருக்காங்க அவங்களுக்கு. ஸோ இந்த வாழ்க்கை அழகாக போயிட்டுருக்கு. இப்போ ஜெயம் ரவி சுஜாதா விஜயகுமாரோட கேரக்டர் என்ன அப்படின்னா, அதாவது வந்து பெரிய ஒரு வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா. அதாவது வந்து கல்பனா ஹவுஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா சாந்தோம்ல வந்து ஒரு பெரிய அடையாளம். அது அந்த காலத்திலிருந்து ஒரு பெரிய அடையாளம். கிட்டத்தட்ட ஒரு 10 கிரவுண்டுக்கு மேலே உள்ள ஒரு இடம். அந்த இடத்துல பெரிய அரண்மனை மாதிரியான ஒரு மாளிகை மாதிரியான ஒரு வீடு. இந்த வீடெல்லாம் வந்து நம்ம என்றைக்கும் தக்க வச்சுக்கணும், இந்த வாழ்க்கையை நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அதுக்கான போராட்டத்திலே எப்போவுமே இருக்காங்க. ஸோ மகள்கள் 2 பேரையுமே கிட்டத்தட்ட வந்து நல்ல அழகாக நல்ல படிக்க வச்சு நல்ல அழகாக ஆளாக்குறாங்க. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஜெயம் ரவிக்கும் ஆர்த்திக்கும் ஒரு காதல் உருவாகுது. அந்த காதலுக்கு சில கதைகள்லாம் பின்னாடி கதைகள்லாம் இருக்குது. இருந்தாலும் நம்ம மெயினான விஷயத்தை பேசுவோம். அதாவது வந்து ஆர்த்தியும் ஜெயம் ரவியும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம். அப்புறம் அவங்க 2 பேருக்கும் பார்த்தீங்கன்னா 2 அழகான ஆண் குழந்தைங்க இருக்காங்க. இப்போ ஆர்த்தி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன் தாய் என்ன செஞ்சாங்களோ அதே தான் ஆர்த்தி செய்கிறாங்க. ஆர்த்தி தன்னிச்சையாக செய்கிறாங்களான்னா ஆர்த்தி தன்னிச்சையாக செய்யலை. ஆர்த்தி வந்து அவங்களுடைய தாயார், அதாவது வந்து சுஜாதா விஜயகுமார் இருக்காங்களே, அவங்களுடைய அறிவுரையின்படி பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அது என்னென்னா, ஜெயம் ரவியுடைய மொத்த சம்பாத்தியம், ஜெயம் ரவியுடைய வருமானம், இது எல்லாமே அவங்க வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்துட்டாங்க. அதாவது வந்து ஒரு கணவர் வந்து ஒரு தப்பான ஆளாக இருந்தால், ஒரு குடிகாரனாக இருந்தால், இல்லை ஒரு பொம்பளை பொறுக்கியாக இருந்தால், இல்லை வீட்டுக்கே வராமல் எங்கேயோ ஒரு மூலையில் படுத்து கிடக்கிறவனாக இருந்தால் ஒரு பெண் அப்படி நினைக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் ஜெயம் ரவியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அடையாளம். இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஜெயம் ரவி அப்படின்னாலே எல்லாருமே நம்ம வீட்டு பையன்ப்பா அப்படிங்கிற மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு பையன். அதுவும் இல்லாமல் ஜெயம் ரவி நடிக்கக்கூடிய படங்கள் எல்லாம் எடுத்து பாருங்க, எந்த படமுமே தவறான படங்கள் இது வரைக்கும் நடிச்சதில்லை. நல்ல அழகான குடும்ப கதைகள், காதல் கதைகள், இப்படி தான் ஜெயம் ரவி இது வரைக்கும் நடிச்சிட்டு வர்றாரு. தொடர்ந்து ஜெயம் ரவியுடைய படங்கள் எல்லாமே வெற்றி படங்களாக இருந்ததுக்கு காரணம் என்னன்னா ஜெயம் ரவியுடைய இந்த கதை தேர்வு. இது எல்லாமே ஒரு காலகட்டத்தில் சிக்கலாக மாறுது. இப்போ இப்படி நல்ல பையனாக இருக்கிற ஜெயம் ரவி இன்னும் சொல்லப்போனால் எந்த கிசுகிசுலையும் எந்த சர்ச்சையிலையும் எந்த பிரச்சனையிலையும் எந்த சூழ்நிலையும் சினிமாவில் ஒரு நடிகராக, பிரபல நடிகராக இருந்து சிக்கினதே இல்லை ஜெயம் ரவி. உண்மை அதுதான். அப்படி இருக்கும்போது அவரை வந்து அனாவசியமாக சந்தேகப்படுறது, அதாவது வந்து இந்த சொத்து பாதுகாக்கணும், இவர் சம்பாதிக்கிற பணத்தை பாதுகாக்கணும், இவர் மூலமாக வர வருமானம் கிட்டத்தட்ட ஒரு 7-8 கோடி ரூபா வந்து ஜெயம் ரவி சம்பளம் வாங்கிட்டு தான் இருந்தார், இப்பயும் வாங்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த அந்த பணங்களை பாதுகாக்கணும், அதுக்கு அது வர அதில் வர விஷய பணத்தை வந்து சொத்தாக வாங்கி போடணும், அந்த சொத்தை பாதுகாக்கணும், இதெல்லாம் பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் ஆர்த்திக்கும் சுஜாதா விஜயகுமாருக்கு இருந்துச்சே தவிர ஜெயம் ரவிக்கு வந்து ஒரு அன்பை பாசத்தை காட்டுறதுக்கு அவங்க மறந்துட்டாங்க. உண்மையாலுமே ஆர்த்தியும் ஜெயம் ரவியும் நல்ல கப்புள்ஸாக தான் இருந்தாங்க. அந்த அன்பும் பாசமும் அவங்களுக்கு நல்ல நிலையாக தான் இருந்துச்சு. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நான் சொன்னேன்ல, அந்த தாயாருடைய அறிவுரைப்படி அவங்க வந்து இந்த மாதிரி ஸ்பை வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடக்குமுறைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அடக்குமுறை எப்பவும் நீங்கள் சரி, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், அந்த அடக்குமுறைங்கிற சிஸ்டத்துக்குள்ளே போய் யாரையும் ஒரு கணவனை வந்து மனைவியை அடக்கி வைக்கணும் அப்படின்னு நினச்சாலோ, இல்லை மனைவியை கணவன் அடக்கி வைக்கணும்னு நினச்சாலோ, அந்த இடத்துல அந்த அந்த உறவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாலம் உடஞ்சிரும். இது இயற்கையாகவே நடக்கிற ஒரு விஷயம்தான். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அடக்குமுறை அது வந்து ஓவராக போக ஆரம்பிச்சிச்சு. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவர் ஷூட்டிங்கில் இருக்கார், நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னா உடனே வந்து ஜெயம் ரவிக்கு ஃபோன் பண்ணுறது, ஷார்ட்டில் இருக்கார் அப்படின்னா சைலண்ட்டில் இருக்க ஃபோன்னா ஒரு 4 தடவை தொடர்ந்து 5 தடவை 6 தடவை 7 தடவை பண்ணுறது, எடுக்கலைன்னா உடனே ஜெயம் ரவியோட மேக்கப் மேன் ஃபோன் பண்ணுறது, டச்சப் பாய்க்கு ஃபோன் பண்ணுறது, காஸ்டியூமருக்கு ஃபோன் பண்ணுறது, மேனேஜருக்கு ஃபோன் பண்ணுறது, இதெல்லாம் யாருமே கனெக்டுக்கு வர முடியல அப்படின்னா அந்த படத்தினுடைய இயக்குனருக்கு ஃபோன் பண்ணுறது, தயாரிப்பாளருக்கு ஃபோன் பண்ணுறது, எங்கே இருக்கார் ஜெயம் ரவி அப்படின்னு கேட்குறது, உடனே ஜெயம் ரவிட்டு ஃபோன் போனோன்னா வீடியோ காலில் வாங்க எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே விரும்ப மாட்டாங்க, யாருமே விரும்ப மாட்டாங்க. திருமணம் பந்தம்ன்றது எப்படி தான் சுவையாக இருக்கணும். அது வந்து ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் அன்பை பரிமாறிட்டு ஒரு குழந்தை குட்டி பெற்று சந்தோஷமாக வாழ்கிற வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் இப்படி வந்து நீங்கள் எப்போ பாரு சந்தேக கண்ணோட்டத்துலையும் சந்தேக பார்வையிலையோ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த வாழ்க்கை சுவைக்காது, இனிக்காது. அதே மாதிரியான சூழ்நிலை தான் ஜெயம் ரவிக்கு உருவாகுது. சொத்தை மட்டுமே பாதுகாக்கணும்னு நினச்ச ஆர்த்தி தன்னுடைய தாயாருடைய அறிவுரை பேரில் தன்னுடைய வாழ்க்கையை பாதுகாக்கிறதுக்கு அவங்க தவறிட்டாங்க. அதாவது வந்து ஒரு ஒரு நம்மளுடைய வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாழ்க்கையினுடைய அடையாளம் அதை வந்து அவங்க தொலைச்சிட்டாங்க. அப்படி தான் நம்ம சொல்லணும். சும்மா ஒன்று சாதாரணமாக சொல்கிறேன், ஒரு பணமும் காசும் சொத்தும் காரும் பங்களாவும் எந்த காலத்துலையும் உங்களை சுகத்தை கொடுத்துறாது. ஒரு பட்டு மெத்தையில் படுத்து தூங்கலாம், பன்னீரில் குளிக்கலாம், என்ன வேணால் செய்யலாம். ஆனால் வாழ்க்கை அது வந்து தருமா அப்படின்னா வாழ்க்கை தரமா. ஒரு சந்தோஷமான வாழ்க்கை கணவன் மனைவிக்குள்ளே எங்கே இருக்குன்னா நான் சொன்ன மாதிரி அவங்களுக்குள்ள அந்த அன்பு, அது ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறும் போது தான் அந்த சந்தோஷமான வாழ்க்கை இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. சாதாரணமாக நம்ம ஒரு கூலி தொழிலாளி, ஒரு ரிக்ஷா தொழிலாளி, இவங்கெல்லாம் பாருங்கள், ஒரு கணவன் 2 குழந்தைங்க 3 குழந்தைங்கன்னு ரோட்டில் படுத்து கிடப்பாங்க, பிளாட்ஃபார்மில் படுத்து கிடப்பாங்க. ஆனால் அவங்க சந்தோஷமாக வாழ்கிறாங்க. அவங்க கிட்ட இருக்கிற சந்தோஷம் ஏன் பழையது சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்கிற அவங்க கிட்ட பர்கரும் பிஸாவும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இல்லை.
நிச்சயமா சார். இப்போ இது வந்து ஜெயம் ரவியுடைய வாழ்க்கை அது தொய்வில் ஆகுது, அதெல்லாம் வேற சார். இப்போ என்னன்னா, இப்போ ஜெயம் ரவி மீது அவர் பாதிக்கப்பட்டிருக்கலாம், இன்கேஸ் அவருடைய குடும்ப வாழ்க்கையில் பெரிதளவில் பாதிக்கப்பட்டிருக்கலாம், நிச்சயமாக அதில் மாற்று கருத்து கிடையாது. அந்த அவரும் மனம் கஷ்டப்பட்டிருக்காரு. இப்போ இது வந்து டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருக்காங்க, கோர்ட்டில் கேஸ் இருக்குது, இன்னும் அஃபிஷியலாக என்ன டைவர்ஸ் ஆகலைன்னு நினைக்கிறேன். இப்போ போயிட்டு இருக்கும் பொழுது ஆர்த்தியும் ஒரு புறம் வந்து அவங்களும் ஃபைட் பண்ணுறாங்க, ஜெயம் ரவி தரப்பும் ஃபைட் பண்ணுறாங்க, இரண்டு கருத்துக்களாக மோதல் இருக்குது. இந்த வேலையில் பொது வெளியில் ஜெயம் ரவி அவங்க ஒரு தோழினே வச்சுக்கலாம், நம்ம ஒரு வரையறைக்குள்ளே போவேன்னா தோழியோட வர்றாங்க அப்படின்னா அது ஒரு கல்யாண ஃபங்க்ஷன், கல்யாண ஃபங்க்ஷனுக்கு அவங்க ஒரு பேரா வர்றாங்க அப்படிங்கும்போது ஜெயம் ரவிக்கு மறுமணமாங்கிற ஒரு கேள்வி வருது. இப்போ அதை எப்படி எடுத்துக்க முடியும்? பொது வெளியில் வர்றதை வந்து ஏற்றுக்கிற போது ஜெயம் ரவி சைடும் நெகட்டிவ் இருக்கிறதா, தவறுகள் இருக்கிறதா, அவசரப்பட்டுட்டார் அப்படின்னு நெட்டிசன்கள் கருத்து சொல்கிறாங்களே, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஜெயம் ரவி வந்து அந்த கெனிஷாவோட வந்து பொது வெளியில் ஐஸ்வரி கணேசன் மகள் திருமணத்துக்கு வந்தது வந்து பல பேர் வந்து பல கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இது சரியில்லை ரவி, நீங்கள் இப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஏதாவது நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இன்னைக்கு இருக்கிற சினிமாவில் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள், பிரபலமான பல நடிகர்கள் பல கிசுகிசுக்குள்ளே சிக்கிறாங்க, பல பிரச்சனைகளும் சிக்கிறாங்க. நம்மளே நேரடியாக பல விஷயங்கள் பல தகவல்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது சோசியல் மீடியாலேருந்து எல்லா பக்கமும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி எந்த விதமான சிக்கல் நம்ம பேசின மாதிரி இதுக்குள்ளேயெல்லாம் எதுக்குள்ளேயுமே மாட்டாமல் ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை, நல்லா முக்கியமாக கேட்டுங்க, ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை, ஒரு நேர்மையான தரமான வாழ்க்கை, மனைவி மீது அன்பு, குழந்தைங்க மீது அன்பு, எல்லாத்தையும் காட்டி ஒரு வாழ்கிற ஒரு கணவனுக்கு, ஒரு மனிதனுக்கு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே காயப்படுறான், ரொம்ப காயப்படுறான். நீங்கள் வந்து ஒரு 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 ஸ்டேஜுக்கு மேலே நீங்கள் காயப்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நீங்கள் சந்தேகப்படுற பார்வையில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அடக்குமுறை இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் வந்து மேலும் மேலும் கையாண்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு மனிதன் அவனுடைய இயல்பு என்னென்னா அவன் அப்படியே திமிரிடுவான். எப்படி மதம் கொண்ட யானை வந்து திமிரிச்சுன்னா என்ன பண்ணுதுன்னே தெரியாது. ஏதாவது போய் உடைக்கும், காரை போட்டு மிதிக்கும், பைக்கை போட்டு மிதிக்கும், ஆளை போட்டு மிதிக்கும், என்னன்னே தெரியாது. யானை பாருங்க, பொதுவாக பாரு, கோயிலெல்லாம் யானைகள் இருக்குது, கோயில் யானையெல்லாம் இருக்குது. நம்ம என்ன காசு கொடுக்குறோம், தேங்காய் கொடுக்குறோம், எல்லாமே கொடுக்குறோம். பல மனிதர்களோடு பழகக்கூடிய விலங்கினம் தான். ஆனால் அதுக்கு மதம் பிடிச்சிச்சுன்னா என்ன ஆகுது, வேற மாதிரி நடந்துக்குது. அதே மாதிரி தான் ஜெயம் ரவி ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பட்டு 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 நொந்து கஷ்டப்பட்டு என்ன ஆனாலும் பரவாயில்ல, யார் வேணால் என்ன வேணால் பேசிட்டு போகிறாங்க, நம்ம போவோம், நம்ம வாழ்க்கை இனிமேல் நம்ம டிசைன் பண்ணி நம்ம வாழ ஆரம்பிப்போம், நம்ம வாழ்க்கை நம்மளோடது, அதனால் நம்ம இஷ்டத்துக்கு வாழ்வோங்கிற ஒரு எப்படி சொல்கிறது, கடைநிலைக்கு அவர் வந்துட்டார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டுட்டார். பொதுவாக ஜெயம் ரவி பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட காரியங்களை செய்யக்கூடிய மனிதர் அல்ல. அப்படி இருக்கும்போது அவர் ஏற்பட்ட வலி, அவருக்கு கொடுக்கப்பட்ட துன்பங்கள் இப்படி ஒரு நிலைமைக்கு அவரை கொண்டு போய் விட்டுருச்சு. இன்னைக்கு பொது வழியில் வந்திருக்காரு. இன்னைக்கு கூட பொது வழியில் வந்திருக்காருங்கிறது ஒரு சர்ச்சையாக பேசுகிறாங்களே தவிர அவங்க ஒரு தோழியாக கூட இருக்கலாம், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. இல்லை வந்து ஒரு திருமணம் முடிச்சுக்க போகிறவங்களாவும் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் வந்து ஜெயம் ரவியோட மனநிலை இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, எதை பற்றி I don't care அப்படிங்கிற மனநிலைக்கு ஜெயம் ரவி வந்துட்டார். அதை தான் இப்படி கெனிஷாவோட ஜோடி போட்டு திருமணத்துக்கு வந்ததை காட்டுது.
அடுத்த நாள், அதாவது திருமணத்துக்கு காலையில் வர்றாங்க, வந்து முடித்ததற்கு அடுத்த நாள் வந்து, அதான் அன்றைய தினம் நினைக்கிறேன், ஆர்த்தி வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போடுறாங்க. அந்த போஸ்ட்டை பார்க்கும்போது தான் ஜெயம் ரவிக்கு எதிராக பல கருத்துக்கள் இங்கு தெரிவிக்கப்படுது. ஆர்த்திக்கு சப்போர்ட்டாக வர்றாங்க. ஏன்னா 2 குழந்தைகளோட இருக்க ஒரு தாயுடைய வேதனையை அதை பார்க்குறாங்க. ஜெயம் ரவி இவ்வளவு சீக்கிரமாக இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பது தவறுங்கிற மாதிரியும் பார்க்குறாங்க. இந்த நேரத்தில் அடுத்த நாள் மீண்டும் ஜெயம் ரவி அதே வரவேற்பு நிகழ்ச்சிக்கு அங்கே போகிறார். மறுபடியும் பேரா போகிறார். ஒரு அது தன்னுடைய எதிர்ப்பை எப்படி காமிக்கிறங்கிற மாதிரி. இப்போ இந்த செயல் எப்படி பார்க்குறீங்க? முதல் நாள் வந்து ஒரு சர்ச்சையாகுது, அடுத்த நாள் அவங்க ஒரு போடுறாங்க, அதுக்கு அடுத்த நாளே இவங்க கிளம்புறாங்க. அடுத்த நாள் கெனிஷாவும் தன்னுடைய ஒரு பார்ட்னர், ஒரு லைஃப் சோல்மேட்டை கண்டுபிடிச்சிட்ட மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று போடுறாங்க. இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி தான் இப்போ செய்திகள் போகுது.
அதாவது நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, அடிப்படை காதல், அந்த அடிப்படை காதலுங்கிறது வந்து முறிஞ்சு போனதுக்கப்புறம் அதை நீங்கள் ஒட்ட வைக்க பார்த்தீங்கன்னா ஒட்ட வைக்க முடியாது. ஜெயம் ரவிக்கு ஆர்த்தி மேலே இருந்த காதல், அதனால் அவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல குழந்தைகள், நல்ல வாழ்க்கை இருந்து பார்த்தீங்களா. அந்த காதல் வந்து இப்போ ஆர்த்தி மேலே ஜெயம் ரவிக்கு இருக்கா அப்படின்னா துளி கூட இல்லை. அதுதான் ஜெயம் ரவியோட நடவடிக்கைக்காது. கல்யாணத்துக்கு வந்தார், அவங்க ஒரு ட்வீட் போடுறாங்க, இந்த மாதிரிலாம் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், என்னுடைய குழந்தைங்கள்லாம் இருக்குது, இப்படி செய்யக்கூடாது, என்னைய முன்னாள் மனைவின்னு சொல்லாதீங்க, இன்னாள் மனைவி, இன்னும் நான் மனைவி தான், டைவர்ஸ் ஆகலை, இதெல்லாம் அவங்க பக்கம் வாதமாக இருக்கலாம், நியாயமாக கூட இருக்கலாம். ஒரு பெண் பார்த்துங்க, நீங்கள் தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்க நினைக்கிறீங்க. நீங்கள் அன்னைக்கு உங்களோட அன்பாக இருக்கும்போது, அரவணைப்பாக இருக்கும்போது அணைச்சு கணவனை கைக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியல, நீங்கள் விட்டுட்டீங்க. நீங்கள் எதனால் விட்டீங்க? உங்களுக்கு பணம் காசு முக்கியமாக, அன்பு பாசம் முக்கியமாக, நம்மளோட கணவர் முக்கியமா அப்படின்னா பணம் காசு அதை விட முக்கியம்னு நினைச்சீங்க. அதுக்கப்புறம் சந்தேகப்பட ஆரம்பிச்சிங்க. சந்தேகம் பெரிய நோய். இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ் மேலே உடஞ்சி போச்சு, அந்த காதலே உடஞ்சி போச்சு. அந்த காதல் உயிர்ப்போடு இருக்கிற வரைக்கும் தான் அவர் வந்து அடுத்து இப்படி ஒரு ட்விட் நம்ம மனைவி போட்டிருக்காங்க, நம்ம அடுத்து ரிசப்ஷனுக்கு போகக்கூடாது, செஞ்சது தப்பு, கல்யாணத்துக்கு போனது தப்பு, ரிசப்ஷனுக்காவது நம்ம தவிர்த்துருவோம் அப்படின்னு தனியாக வந்திருப்பார். ஆனால் அந்த காதல் முற்றிலுமே இல்லாமல் போனதுக்கப்புறம் அவர் அதை பற்றியெல்லாம் கேரே பண்ணல. அதான் நான் சொன்னேன்ல, நான் எதை பற்றும் இனி கவலைப்படுவதாக இல்லை, என்னுடைய வாழ்க்கை என்னுடைய இஷ்டத்துக்கு நான் டிசைன் பண்ணிக்கிட்டேன், அதனால் அந்த மனநிலைக்கு நான் வந்துட்டேன் அப்படிங்கிறது ஜெயம் ரவியோட இந்த நடவடிக்கையெல்லாம் அதைத்தான் காட்டுது.
இப்போ ஜெயம் ரவி தரப்புலையுமே சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, பிரிதலுக்கு பிறகும் சரி, அந்த சண்டைகள் நடந்துகிட்டு இருந்த அந்த வருட காலங்களையும் சரி, தன் மகன்களுக்கு என்ன செய்யணுமோ தன் தரப்புலேருந்து செஞ்சுட்டு தான் இருந்தார். அவர் வந்து நெருக்கமாக தான் இருக்குன்னு நினைக்கிறாரு. பட் ஆனால் அந்த பந்தம் வந்து ஏதோ ஒரு குடும்ப ரீதியான ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தவும் தான் அதுலேருந்து விலகி போயிட்டாரு. அப்படி போகும்போது ஆன்மீக ரீதியாக வந்து நான் ஏன்னா அவரே சொல்லியிருந்தார், அவங்க கெனிஷா பற்றிலாம் தப்பாக பேசாதீங்க, அவங்க ஒரு ஹீலர், நிறைய பேரை காப்பாற்றிருக்காங்க, நிறைய ஒரு ஸ்பிரிச்சுவல், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்பிரிச்சுவலில் பயணிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு விளக்கம் வேறு கொடுத்துருந்தாரு.
சரி, நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, மகன்களை கவனிக்கிறதுக்கு ஜெயம் ரவி தவறினார்னா தவறல. அப்புறம் பொதுவாகவே ஒரு விஷயத்தை நம்ம இங்கே பேசுவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவி அவங்களுக்குள்ள ஒரு ரெண்டு குழந்தைகள், இந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு, கணவனும் மனைவியும் பிரிஞ்சுட்டாங்கன்னா பொதுவாகவே இந்த பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, பெண்களோட சைக்காலஜி என்னன்னா, அதாவது குழந்தைகளை தன்வசப்படுத்தி வச்சுக்கிறதுக்கு பார்க்குறாங்க. தகப்பனை பற்றி தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து தகப்பன்ட்ட அண்டை விடாமல் பண்ணுறாங்க, தகப்பனோட சேர விடாமல் பண்ணுறாங்க. இது பொதுவாகவே உலகத்தில் இருக்கிற பெண்களுடைய மனநிலை. இப்போ ஜெயம் ரவியும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் பாதிக்கப்பட்டிருக்காரு. இப்போ இந்த ரெண்டு குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா ஆர்த்தியோட கஸ்டடியில் வளர்றாங்க. இப்போ ஜெயம் ரவிக்கு அந்த பாசம் இல்லாமல் இருக்கும்னு நினைக்கலாம், அந்த அன்பு இல்லாமல் நினைக்கிறீங்களா? அப்படிப்பட்ட அன்பான பாசமான கணவர் மட்டும் இல்லை, அன்பான பாசமான தகப்பன் ஜெயம் ரவி. நம்ம நல்லா பார்க்குறோம் சார், எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ செயற்கை முகங்கள்லாம் காட்டுறாங்க. ஜெயம் ரவி அப்படிப்பட்டவர் அல்ல, ஈரமுள்ள நல்ல மனிதர். அவரை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே துன்பப்படுத்தி கஷ்டப்படுத்திட்டாங்க, அதுதான் உண்மை. அவரோட மனசை வந்து ரணப்படுத்திட்டாங்க, வேதனைப்படுத்திட்டாங்க, அதுதான் உண்மை. அதனால் என்னாச்சுன்னா இப்போ தன்னுடைய மகன்களை பிரிந்திருக்கார் பார்த்தீங்களா. இந்த காலகட்டம் அந்த தகப்பனா ஒரு ஜெயம் ரவி தகப்பனா அது சந்தோஷமா இருப்பார்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா இருப்பார். மனைவியை பிரிந்தது பிரிந்தது தான் அப்படிங்கிற மனநிலைக்கு அவர் வந்துட்டார். புரியுதா உங்களுக்கு? இனி அந்த அந்த உறவு மறுபடியும் புதுப்பிக்குமா, உறவு மறுபடியும் வளருமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அது வந்து காலம் ஒருவேளை மாற்றங்களை ஏற்படுத்தலாம், ஏற்பட்டுனா நல்லது தான், நம்ம அதை வேணான்னு சொல்லலை. ஆனால் மகன்கள் மேலே இருக்கிற பாசம் இருக்குது பார்த்தீங்களா தகப்பனுக்கு, அது எந்த காலத்துலையுமே இல்லாமல் போகாது. அவங்க பிரிவு வந்து பெரிய வேதனையை தான் தரும். இது எல்லாத்தையும் தாண்டி எல்லாத்தையும் கடந்த ஒரு வாழ்க்கை தான் நம்ம இனி வாழ்ந்தாகணும் போது அந்த வாழ்க்கையை அவர் வாழ்கிறதுக்கு வந்துட்டார். இப்போ நீங்கள் கெனிஷா பற்றி சொன்னீங்க, அவங்க ஒரு ஆன்மீகவாதின்னு அவர் சொல்கிறாரு. நமக்கு அவங்கள பற்றி பெருசாக தெரியாது. அவங்க வந்து அந்த பாடகினுன்னு சொல்கிறாங்க, இரண்டு முகங்கள் இருக்குது. ஸோ ஏதோ ஒன்று இது நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் ரொம்ப வேதனையாக இருக்கிற நேரத்தில் வா அப்படின்னு அன்பாக அணைக்கிறான் பாருங்க. யாராவது ஒருத்தன் அணைச்சான்னா அந்த அணைப்பு அவங்களுக்கு தேவைப்படும், அந்த அணைப்பு அவங்களுக்கு சுகமாக இருக்கும், அந்த அணைப்பு அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். இதெல்லாம் வந்து கெனிஷா கிட்ட ஜெயம் ரவிக்கு கிடைச்சிருக்கலாம். ஏதோ ஒரு ஆன்மீகமான தேடலுக்கு அவருக்கு போயிருக்கலாம். அந்த இடத்துல அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள், அவங்க கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அவருக்கு ஒரு ஆறுதலை தந்திருக்கலாம். புண்பட்ட மனசை புகை போட்டு அதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கருத்துக்கள், இவங்களுடைய ஏதோ ஒன்று ஜெயம் ரவிக்கு அட்ராக்ட் பண்ணியிருக்கலாம். அதனால் அந்த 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 அட்ராக்ஷன், அதை வந்து நான் சொல்கிறது ஆன்மீக அட்ராக்ஷன், அதனால் அந்த அணைப்பு அவங்களுக்கு நல்ல விஷயமா இருந்திருக்கலாம். அதனால் அவங்களோட தொடர்ந்து நம்ம பயணிக்கலாம்னு நினச்சிருக்கலாம்.
நிச்சயமா சார். இப்போ இந்த நேரத்தில் தான் இப்போ ஆர்த்தியுடைய அம்மாவும் ஒரு ட்வீட் போடுறாங்க, கடவுளுக்கு தெரியும் கடவுளுக்கு என்ன சம்திங் நிறைய போட்டிருக்காங்க. அதை பார்த்து சம்மந்தமே இல்லாமல் ஆர்த்திக்கு மறுமணம் அப்படின்ட்டு ஒரு குரூப் கிளப்பியிருக்காங்க. ஒரே நேரத்தில் இப்போ இருவரும் சேர்வதற்கான சூழல் கூட இல்லாதவாறு இந்த செய்திகள்லாம் அவங்கள கொண்டு போய் சேர்க்குதோ?
இல்லை, நான் இன்னும் இங்கே முக்கியமான விஷயம், இந்த விஷயம் இவ்வளவு தூரம் வந்து எல்லாரும் பேசுகிறாங்க நம்ம மக்கள் அப்படின்னா அது காரணம் என்னென்னா, ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் அப்படி ஒரு க்யூட் கப்புள்ஸ், அப்படி தான் இன்னைக்கு வரைக்கும் சினிமாவில் இருந்திருக்காங்க. இப்படி ஒரு கப்புள்ஸ் வந்து உடையிறாங்க, இவங்களுக்குள்ள ஒரு விவகாரத்து அப்படின்னும் போது யாருமே அதை நம்பலை. அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசமாகவும் பிரியமாகவும் தான் இருந்தாங்க. காலம் தான் எல்லாத்தையும் டிசைட் பண்ணுங்கிற மாதிரி சில சூழ்நிலைகள், சில சில தப்பான முடிவுகள்னால இப்படி ஆகிப்போச்சு. இதுக்கு மெயினான காரணம் யாருன்னா, ஒரு காரணம் மாமியார்னு தான் சொல்கிறாங்க. இன்றைக்கி கடவுளுக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் ஓகே. அதாவது மண்டபம் இடிஞ்சு விழுந்ததுக்கப்புறம் வாசலில் உட்காந்து கண்ணீர் விட்டு என்ன பிரயோஜனம்? மண்டபம் மாளிகையாக இருக்கும்போது அதில் வாழ்கிறதுக்கு, ரசித்து வாழ்கிறதுக்கு நீங்கள் இல்லாமல் போயிட்டீங்க. இப்போ அது இடிஞ்சு விழுந்துருச்சு, இனி என்ன அழுது என்ன பிரயோஜனம்?
jayam ravi வந்து என்னதான் கெனிஷாவோடு அப்படி வெளிப்புறத்தில் வந்து ஒரு மகிழ்ச்சியாக இருப்பது போல் ஒரு தோற்றத்தை கொடுத்தாலும் மகன்கள் நினைத்தும் தன்னுடைய அந்த வாழ்க்கையை நினைத்தும் அவர் வாடிக்கொண்டு தான் இருப்பார். அதுவும் மாறாது. இவர்கள் வந்து ஒரு கணம் சேர்வதற்கான வாய்ப்பு வந்த பொழுதும் அது தவறுந்து தவறுந்து இந்த இடத்துக்கு வந்துருச்சு அப்படிங்கிற விஷயங்களை தான் பகிர்ந்துருக்கிறீங்க. இது அடுத்து என்னவாக நடக்கப் போகிறது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.